அம்மை காமாட்சியே கருணை கடாட்சியே அரிய மதுரையாளும் மீனாட்சியே சம்பு மோகித்திடும் காசி விஷாலாட்சியே சாலத்துகளும் ஆரூர் கமலாட்சியே அடியாரை கரையேற்றும் அகிலாண்ட நாயகியே கும்பிட்டு உனதடி குறுகிப் பணிந்தோம் கௌரியே இங்கு எழுந்தருள்வாய் நீயே. ஓம் தீபநாச்சியாரே போற்றி போற்றி. ஓம் சந்திரசேகரமூர்த்தாயை நமக. ஓம் நடராஜமூர்த்தாயை நமக. ஓம் காத்யானாய வித்மகே கன்யாகுமரி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி நமக. சரஸ்வதி அம்பிகாய நமக. சர்வதேவோப்பிய நமக. சப்த கன்னிமார் தேவோப்பியாய நமக. ஓம் சப்த கன்னிமார் தேவோப்பியாயை நமக. ஈஸ்வரி நமக. காளீஸ்வரி புவனேஸ்வரி ராஜேஸ்வரி மாரீஸ்வரி சர்வேஸ்வரி புவனேஸ்வர சர்வதேவோப்பியாயை நமக. ஓம் விக்னேஸ்வராயை நமக. ஓம் வேல்முருகாயை நமக. ஐயப்ப சாமியே நமக. ஓம் அம்பலவான ஈஸ்வரரே நமக. ஓம் ஈஸ்வராய நம. தத்புருஷ நமக. ஓம் சத்யோஜிதாயை நமக. ஓம் விக்னேஸ்வராயை நமக. ஒன்றாம் படி, ரெண்டாவது படி, மூன்றாவது படி, நான்காவது படி அஷ்டலட்சுமி, ஐந்தாவது படி, ஆறாவது படி நன்மை தரும் நவகோள்கள், ஏழாவது படி, எட்டாவது படி, ஒம்போதாவது படி, பத்தாவது படி, 11வது படி. கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி ஆதிசங்கரர் பாடி மகாலட்சுமி பணமழை கொட்டுகிறார்கள். வளைகாப்பு நிகழ்ச்சி இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. மகாலட்சுமி தாயின் கருணை ஆசீர்வாதம்.
சாய்ராம் ஆசீர்வாதம். கெட்டதை பேசாதே, கெட்டதை பார்க்காதே, கெட்டதை கேட்காதே. கல்யாண வைபவ நிகழ்ச்சி, திருக்கல்யாண நிகழ்ச்சி. வெற்றிவேல் முருகன். எல்லாம் வல்ல இறைவன் ஜோதி ஸ்வரூபமாக லிங்க வடிவில் காட்சி கொடுக்கிறார். நன்மை தரும் நவக்கோரங்கள் வழிபாடு. அம்பலவான ஈஸ்வரர் திருக்கோவில், சேவுகம்பட்டி. பூஜைக்கு வளர்ந்த விளக்குகள். நன்மை தரும் நவகோள்கள். பைரவர், துர்க்கையம்மன், சண்டீஸ்வரர், நந்திகேஸ்வரர். குரு பிரம்மா குரு தேவ குரு மகேஸ்வரா சாட்சாத் பரபிரம் தஸ்மை குருவே நமக. ஆலய வழிபாடு, கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். தாமரை குல வழிபாடு.